வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் குரு வக்ரம் பெற்று இவ்வளவு நாள் கடகராசியில் இருந்தவர் இப்பொழுது மிதுன ராசிக்குள் பெயர்ச்சி ஆயிட்டார். மிதுன ராசிக்குள்ளேயே அமர்ந்து தன் நட்சத்திரமான புனர்பூசத்திலேயே வக்ர நிவர்த்தியும் பெறுவார். அவர் மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாக மீண்டும் கடகராசிக்குள் போவார். அப்ப இந்த அஞ்சு மாசமும் உங்களுக்கு அற்புதமான பலனை தரப்போகுது. குருவின் வக்ர காலம் யாருக்கு வேலை செய்தோ இல்லையோ உங்களுக்கு பெரிய அளவிலான வெற்றியை தரும். தீராத சிக்கல், நடக்காத விஷயங்கள், பணம் சம்பந்தப்பட்ட ஏமாற்றங்கள், மோசடிகள், நிலம் சார்ந்த சிக்கல், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கல, கண்டிப்பாக கிடைக்கும். திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றிய கவலை நீங்கும், குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடந்துக்குவாங்க, குழந்தைகளுக்காக நீங்க எடுக்கும் எல்லா முயற்சியும் வெற்றியை தரும். உங்கள் தொழில் வியாபாரத்தில் இருந்த தடை, தேக்க நிலைமை, மந்த நிலைமை, தொழிலை நடத்த முடியாத நிலைமை எல்லாமே மாறுவதற்கான வாய்ப்பை குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். குருதான் நவ கிரகங்களில் பரிபூரண சுப கிரகம். நவ கிரகங்களில் ராஜ கிரகம்னு கூட சொல்லலாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த கிரகம். குரு வந்து பணத்தை குறிக்கக்கூடியவர், குரு குழந்தையை குறிக்கக்கூடியவர், குரு திருமாங்கல்யத்தை, மஞ்சளை, குருதான் வந்து ஒருவருக்கான நல்ல பண்புகளை, விஐபிகளின் அறிமுகத்தை, எந்த ஒரு சுப நிகழ்ச்சி ஒருத்தருக்கு நடக்கணும்னாலும் குருவின் ஆதரவு வேணும். அதனாலதான் குரு பலன் வந்துருச்சான்னு ஜாதகத்தை எடுத்து பார்த்துட்டு தான் நம்ம வரன் பார்க்கறதையே தொடங்குறோம். குரு பார்த்தால் கோடி புண்ணியம், கோடி நன்மை, இது எல்லாமே காரணம் குரு தான் பரிபூரண சுபகிரகம். குருவுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் பெரிய அளவிலான மாற்றத்தை தரும். அந்த மாற்றம் நமக்கு என்ன செய்யும்? வெற்றியை தருமா? தடையை நீக்குமா? பண சிக்கலும் பணம் சார்ந்த கமிட்மெண்ட்ல பெரிய ஃபெயிலியரை சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதை எல்லாம் நீக்குவதற்கு இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு பயன்படும். என்னென்ன விஷயங்கள்ல வெற்றி தரப்போகுது, என்னென்ன விஷயங்கள்ல வேகம் எடுக்கலாம். பொதுவாகவே கோச்சார கிரகங்கள் வந்து நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையை தீர்மானிக்கும். ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்கள் நமக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டத்தை, யோகத்தை நம்ம வாழ்க்கையில எப்படி அமையுங்கிறத சொல்லும். ஆனா கோச்சார கிரகம் தான் அன்றாட நிகழ்வுகளை குறிக்கும். அடுத்த ஐந்து மாதம் நீங்க குறிச்சு வச்சுக்கிங்க, உங்க வாழ்க்கையில தீராத சிக்கல்கள் தீரும். உங்களுக்கு நடக்காதுன்னு நீங்க கைவிட்ட விஷயங்களை கூட நீங்க மீண்டும் வேகம் எடுக்கும் ஒரு எண்ணத்தை தருவார் குரு பகவான். எனக்கு இது கிடைக்காது, இதெல்லாம் எனக்கு நடக்காதுன்னு நீங்க எதை விட்டீங்களோ, எதையெல்லாம் நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணீங்களோ அது மீண்டும் உங்க வாழ்க்கையில் வந்து கிடைக்கும். உங்களை திக்குமுக்காட வைக்கும், உங்களுக்கு திடீர் திருப்பத்தை தரும், உங்கள் வாழ்க்கையில் உன்னதமான வெற்றியை உறுதியாக தரும் காலமாக அடுத்த ஐந்து மாதம் இருக்கும். பணத்தை குறிக்கக்கூடியவர் குரு பகவான், திருமணத்தை குறிக்கக்கூடியவர், குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர், நல்ல பண்புகளை, பணத்தை எல்லாவற்றையும் சேர்த்து தரக்கூடியவராக இருப்பதால் அவர் ஒருவரோட வாழ்க்கையில் அறுபது சதவிகித வெற்றியை தீர்மானிக்கக்கூடியவர். நவ கிரகங்களில் ஒன்பது கிரகங்களில் எட்டு கிரகங்கள் நாற்பது சதவிகித வெற்றியை தரும். ஒரே ஒரு கிரகமான குரு அறுபது சதவிகித வெற்றியை தருவார்.
அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை கோடி புண்ணியம்லாம் நம்ம சொல்லிட்டே இருப்போம். அப்படிப்பட்ட குரு பகவானின் இந்த வக்ர காலம் யாருக்கு பலனை தருதோ இல்லையோ, உங்களுக்கு உறுதியான பலனை தரும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடத்தில் குரு வந்து வக்ரம் பெற்றிருக்கிறார். இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். அங்கே தனகாரகனான குரு அமர்ந்திருக்கார். அப்ப தனஸ்தானத்தில் தனகாரகன் குரு அமர்ந்தால் இதை விட பணம் சார்ந்த சிக்கல், சொத்து சார்ந்த சிக்கல், நீங்க பணம் கொடுத்து ஏமாந்தது, நீங்க உதவி செய்ய போய் மாட்டிக்கிட்டது, நண்பர்கள் உறவுக்காரங்களுக்கு கஷ்டம்னு கேட்டாங்கன்னு கொடுத்தோம், இப்ப எனக்கு வரல, இப்ப எனக்கு அது சிக்கலா போயிடுச்சு, வேணும்னே இழுத்தடிக்கிறாங்க, அல்லது எம்எல்எம்ல கிரிப்டோ கரன்சில ஃபாரெக்ஸ்ல எல்லாம் சொல்லி பொய் சொல்லி பணத்தை வாங்கி இன்வெஸ்ட் பண்றேன்னாங்க, அல்லது நியாயமா இன்வெஸ்ட் பண்ணாங்க, ஆனா எனக்கு அதுல இருந்து பெரிய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கல, என்னோட சொத்துல வழக்கு இருக்கு, எனக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய சொத்து வரல, பதவி கிடைக்கல, எனக்கு அரசியல் இருக்கிற நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை, நான் உழைச்சேன், நான் முன்னேறினேன், கட்சிக்கு நான் எவ்வளவோ வேலை செஞ்சேன், எனக்கு ஒரு பதவி, நல்ல பதவி கிடைக்கவே இல்லை, நான் இன்னமும் உழைச்சிக்கிட்டே தான் இருக்கேன், ஆனா எனக்கு ஒரு நல்ல பதவி, உரிய பதவி எனக்கு கிடைக்கவே இல்லை, உரிய அங்கீகாரம் கிடைக்கல, நான் புறக்கணிக்கப்பட்டிருக்கேன். அதே போல கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். என்னோட திறமை எப்ப வந்து ரீச் ஆகும்? மல்டி டேலண்டடுங்க நானு, நான் வந்து பல விதமான திறமைகளை கொண்ட நான், ஆனா எனக்கு அதற்கான அதிர்ஷ்டம் கிடைக்கலைங்க, ஒரு யோகம் கிடைக்கல, அதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கல. கண்டிப்பா கிடைக்கும். இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்துங்க, உங்களோட அதிர்ஷ்டம் ஆக்டிவேட் ஆகும், உங்களோட வெற்றி உறுதியாகும், நீங்க பெரிய அளவுல போய் மக்களிடம் ரீச் ஆகுவீங்க. அரசியல்வாதிகளுக்கும் அப்படிதான். இந்த காலகட்டத்துல நான் சொல்லக்கூடிய அந்த வழிபாடையும் அந்த பிரார்த்தனையும் நான் சொல்லக்கூடிய விதத்துல செய்யுங்க, பெரிய அளவிலான சக்சஸ ரொம்ப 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 ஈஸியாக நீங்க பெற முடியும். குரு வக்ரம், வக்ரம்னா பலன் நல்லா இருக்காதே, கிடையாது. இரண்டாம் இடத்தில் குரு வக்ரம் பெற்றால், தன் நட்சத்திரத்திலேயே வக்ரம் பெற்றால் அவர் பெரிய அளவிலான வெற்றியை தருவார், சிக்கலை தீர்ப்பார். நீங்க பண சிக்கல், பொருளாதார சிக்கல், வேலைக்கு போறவங்க வேலையை தக்க வச்சுக்கிறதுலே சிக்கல், அல்லது ப்ரொமோஷன் கிடைக்கல, அல்லது இன்கிரிமெண்ட் வரல, டிரான்ஸ்பர் கிடைக்கல, இதையெல்லாம் இப்ப முயற்சி பண்ணுங்க, கிடைக்கும். தனக்காரகன் பன்னெண்டு ராசிக்குமே குருதான். அப்படிப்பட்ட குரு தனஸ்தானமான மிதுன ராசியில தன் நட்சத்திரத்திலேயே அமர்ந்திருக்கிறார். அப்ப அவர் இருநூறு சதவீத வலிமையோடு இருப்பார். அப்ப அப்படிப்பட்ட குரு பகவானை வைத்து இந்த காலகட்டத்தை சரியாக திட்டமிட்டு பயன்படுத்தினால் அடுத்த அஞ்சு மாசம் வெற்றி உறுதியாக கிடைக்கும். தொழில் வியாபாரம் மந்தமா இருக்கு, நடக்கல, ஆர்டர் சரியா இல்ல, பேமெண்ட்ஸ் ஃப்ளோ சரியா இல்ல, இது எல்லாம் சரியாயிடும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்கல, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண தடை கண்டிப்பாக நீங்கிடும். ஏன்னா உங்க ராசிநாதன் யாரு? சுக்கிரன், களத்திரக்காரகன். பன்னெண்டு ராசிக்கும் களத்திரக்காரகன் யாரு? சுக்கிரன். அடுத்தது திருமாங்கல்யம் சுப நிகழ்ச்சி யாரு? குரு. அப்ப இந்த இரண்டும் தொடர்பு பெறும் எந்த ஒரு விஷயமும் வெற்றியை தரும். அப்ப உங்களுக்கு திருமண தடை நீங்கும், திருமண வாழ்க்கையில் இருக்கிற சிக்கல் சரியாகும், பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வது நடக்கும். திருமண வாழ்க்கையில சிக்கல் ஏற்பட்டு நீதிமன்ற வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடிவடைவதற்கு நான் ஒரு வழிபாடு சொல்றேன், அதை நீங்க செய்யுங்க.
அதே மாதிரி தொழில் வியாபார வளர்ச்சிக்கு கொடுத்த பணத்தை, கொடுத்த பொருளை, கொடுத்த டாக்குமெண்ட்டை சிக்க வச்சதை மீட்கணும், இழந்த பதவியை திருப்ப எடுக்கணும், எனக்கு ஒரு நல்ல யோகம் கிடைக்கணும். இது எல்லாவற்றிற்கும் ஒரே ஒரு வழிபாட்டை, ஒரே ஒரு பிரார்த்தனை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது சரியான விதத்துல நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணா மிகப்பெரிய வெற்றியை ரொம்ப அசால்ட்டா நீங்க பெற முடியும். நிறைய கிரக அமைப்புகள் தான் நமக்கு பெரிய அளவிலான வெற்றியையும் பெரிய அளவிலான தடையையும் தரும். அப்ப அப்படிப்பட்ட வெற்றியை தருவதற்கும் தடையை நீக்குவதற்கும் இந்த குருவின் வக்ர காலமும் இந்த குரு மிதுன ராசியில் இருக்கும் இந்த ஐந்து மாதமும் ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கைக்கு ரொம்ப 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 முக்கியமான காலகட்டம். இந்த ஐந்து மாதத்தையும் ஒரு நாளை கூட வேஸ்ட் பண்ணாம சரியா திட்டமிட்டு ஒரு செக்லிஸ்ட் போட்டு டெய்லி இது இது பண்ண போறேன்னு நீங்க டிக் பண்ணி கரெக்டா செஞ்சு பாருங்க. இந்த அஞ்சு மாசத்துல உங்க லைஃப் செட்டில் ஆயிடும், உங்க சிக்கல் தீந்துரும். கடன் தீரலையா தீர்த்துக்கலாம், வராத பணம் இருக்கா வரும், சொத்து சிக்கல் இருக்கா சரியாகும், நீதிமன்ற வழக்கு சரியாகும், அரசியல்ல வெற்றி கிடைக்கும், கலைத்துறையில் சாதிக்க முடியுமா முடியும். கலைத்துறையை குறிக்கக்கூடிய சுக்கிரனே உங்க ராசிநாதன் தான். வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க யாரா இருந்தாலும் உங்க பெயர், ராசி, நட்சத்திரத்தை பதிவிடுங்க. உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில்ல உங்க பெயர், ராசி, நட்சத்திரத்தை சொல்லி உங்கள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும், உங்களுக்கு எந்த தடையும் இல்லாத வாழ்க்கை கிடைக்கணும். இந்த குருவின் வக்ர காலம் உங்களுக்கு மேன்மேலும் பல வெற்றிகளை தரணும், தாமதமான விஷயங்கள் மீண்டும் வேகம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சிறப்பு அர்ச்சனை செய்யப்படும். இது நான் எடுக்கிற ஒரு முயற்சி. இரண்டு லட்சம் ஃபாலோயர்ஸை தொட போற இந்த நேரத்துல நான் உங்களுக்காக ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு விரும்புறேன். அதற்கு தான் இதை நம்ம செய்யறோம். வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் நீங்க உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் பதிவிடுங்க. உங்க ராசிநாதனே லட்சுமி தான். அப்ப ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிட்டுட்டு நீங்க கமெண்ட்ல இதெல்லாம் பதிவிடுங்க. உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை செய்யப்பட்டு அந்த வீடியோவும் நம்ம சேனல்ல ஒளிபரப்பு செய்யப்படும். அந்த வீடியோவை நீங்க பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் நீங்க என்ன செய்யணும், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நம்ம வீடியோ போடும்போது நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். நீங்க அதை பார்த்து உங்களோட பெயர் இடம்பெறுவதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ரிஷப ராசி ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக தான் கஷ்டப்பட்டாலும் தான் குடும்பமும் நம்மளோட உற்றார் உறவினர்களும் நிம்மதியா இருக்கட்டும்னு அதை வெளியில கூட சொல்ல மாட்டீங்க. அப்படிப்பட்ட நீங்க உங்களை போல பல பேர்த்தோட சிக்கல், பல பேர்த்தோட வேதனை தீர்றதுக்கு இந்த வீடியோவை நீங்க அவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் வழியா ஷேர் பண்ணுங்க. அவங்க வாழ்க்கையிலையும் ஒரு ஒளி கிடைக்கட்டும், அவர்கள் வாழ்க்கையிலும் வெற்றி கிடைக்கட்டும், அவங்களோட கஷ்டமும் தீரட்டும். அதுக்கு நம்ம ஒரு சின்ன முயற்சியா இந்த வீடியோவை நம்ம நிறைய பேருக்கு ஃபேஸ்புக் குரூப்ல, வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுவோம். ரிஷப ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற குரு தன்னுடைய விசேஷ பார்வையான ஐந்தாம் பார்வையால் உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பார். அதே போல் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பார். தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பார். அதுல உங்க ராசிக்கு ஆறாம் இடம் என்பது துலாம் ராசி, உங்களோட இன்னொரு ராசிநாதன் வீடு.
அடுத்தது எட்டாம் இடம் தனுசு ராசி, அது குருவின் வீடு. பத்தாம் இடம் என்பது கும்ப ராசி, அது உங்களுக்கு தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். அப்ப ஆறாம் இடத்தை குரு பார்த்தா என்ன ஆகும்? தீராத நோய் தீரும், எதிரிகளின் தொல்லை குறையும், இடியாப்ப சிக்கல் கூட எளிமையாக தீரும், தீர்வதற்கான வழி கிடைக்கும். அடுத்தது எட்டாம் இடம் என்பது அவமானம். எனக்கு ஏதாவது ஒரு சிக்கல், குடும்பத்துல ஒரு அவப்பெயர், நான் செய்யாத தப்புக்கெல்லாம் தண்டனையை அனுபவிக்கிறேன், நான் கைமாத்தா இரவல் வாங்கி கொடுத்த பொருளை திருப்பி தரமாட்டுறாங்க, நான் கைமாத்தா வாங்கி பணம் கொடுத்தேன், அல்லது நான் ரெக்கமெண்ட் பண்ணி ஒருத்தர் போய் ஒண்ணு இன்வெஸ்ட் பண்ணாரு, அந்த பணத்துக்கு இப்ப நான் பதில் சொல்றேன், அல்லது நான் கொடுத்த பணத்தை வாங்கி இன்னொருத்தர் இன்வெஸ்ட் பண்ணாரு, எனக்கு பணம் வரல, அதையெல்லாம் சரி செய்யறதுக்கு இந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது பலன் கிடைக்கும். எட்டாம் இடத்தின் அதிபதியும் குருவே. அப்ப அப்படிப்பட்ட குருவின் இடத்தை குருவே பார்க்கும் பொழுது பெரிய அளவிலான அவமானங்கள் நீங்கும், வேதனைகள் விலகும், உங்களுக்கான அவப்பெயர் தீர்க்கும், உங்களுக்கான பழி நீங்கும். நீங்க எதுலெல்லாம் பழி சுமத்தப்பட்டிருக்கீங்களோ, எது எல்லாம் உங்களுக்கு நியாயமா கிடைக்கலையோ அது எல்லாம் இப்ப சரியாக வந்து கிடைக்கும். நீங்கள் சரியான நபராக, பேசப்படும் நபராக, பாராட்டப்படும் நபராக, கொண்டாடப்படும் நபராக மாறுவதற்கு எட்டாம் இடத்திற்கு குருவின் பார்வை இருக்கும் காலம் பயன்படும். அடுத்தது பத்தாம் இடம், அதுக்கு பேரே ஜீவனஸ்தானம். ஜீவனம் அப்படின்னாலே ஒண்ணு தொழில், வியாபாரம், வேலை, நிரந்தர வருமானம். இது ஏதோ ஒண்ணு வச்சுதான் நம்ம ஜீவனம் நடத்துவோம். அப்படிப்பட்ட ஜீவனஸ்தானத்தை குரு பார்த்தால் உங்களோட ஜீவனத்திற்கான வழி பிரகாசமாக தெரியும். அப்ப வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், தொழில் அமையாதவர்களுக்கு தொழில் அமையும், தொழில்ல வளர்ச்சி இல்லாதவங்களுக்கு வளர்ச்சிக்கான பாதை தென்படும், தொழில்ல பணம் முடங்கி இருக்க அந்த பண முடக்கத்தை நீக்கி வைப்பார் குரு. புதிதாக ஒரு வியாபாரத்தை தொடங்கலாம்னு நினைக்கிறோம், ஆனா அதுல ஏதோ ஒரு குழப்பம் இருக்கா, அந்த குழப்பம் தீரும். தைரியமாக தன்னம்பிக்கையோடு தொழிலை நீங்கள் தொடங்குவதற்கோ வியாபாரத்தை தொடங்குவதற்கோ விரிவுபடுத்துவதற்கோ ஏற்ற காலகட்டம் இந்த ஐந்து மாதம். அதே போல தொழில் வியாபாரத்துல ஏதாவது மாடர்ன் டெக்னிக்ஸை யூஸ் பண்ணணும், மாடர்ன் டெக்னாலஜி அப்கிரேட் பண்ணணும், டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல ஏதாவது நீங்க பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற சோசியல் மீடியாவில் நீங்க இன்ஃபுளுயன்சரா மாறணுங்கிற முயற்சியில ஈடுபடணுமா, இது எல்லாவற்றிற்குமே பொன்னான காலகட்டம் இந்த அஞ்சு மாசம். மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் சூப்பர் பீரியடு, அதை சரியா பயன்படுத்திக்கணும். அப்ப பத்தாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது தொழில், வியாபாரம், வேலையில அதே மாதிரிதான் ரொம்ப டென்ஷனுங்க, டிப்ரெஷன், வேலையே இருக்குமான்னு தெரியல, அந்த சிக்கல் எல்லாம் சரியாயிடும். சம்பள உயர்வு கிடைக்கலையா, கண்டிப்பா உங்களுக்கு இன்கிரிமெண்ட் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். நிறைய பேருக்கு ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்த நிறைய பேரு வெளிநாட்டு வேலைக்கு போகணும், வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்றீங்களா, அந்த கனவு நனவார காலமாகவும் இந்த அஞ்சு மாசம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய இன்டர்வியூவா, வரக்கூடிய மெயில், வரக்கூடிய வாட்ஸ்அப் மெசேஜ் எல்லாத்துக்கும் ப்ராப்பர் ரிப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு அருமையான வெளிநாட்டு வேலை கிடைக்கும்.
பல்வேறு விதமான மாற்றங்கள் வரிசையாக நடக்கும் காலமாக, உறுதியாக நடக்கும் காலமாக, அதை விட முக்கியம் உடனடியாக கிடைக்கும் காலமா இந்த அஞ்சு மாசம் இருக்க போகுது. ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த ஐந்து மாதத்தை சரியாக திட்டமிட்டு செயல்படுத்தினால் நீங்க எந்த வயசுல இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்கணும், வியாபாரம் தொடங்கணும், போட்டியை சமாளிக்க முடியல, அல்லது என்ன ப்ராடக்டை பண்றதுன்னு குழப்பமா இருக்கு, இது எல்லாம் உங்களோட பிறந்த கால ஜாதகத்தை எடுத்து அதுல இருக்கக்கூடிய கிரக அமைப்பும் தசா புத்தியும், அதுல குரு எங்க இருக்கார், சுக்கிரன் எங்க இருக்கார், தொழில் ஸ்தானாதிபதி எப்படி இருக்கார் அப்படிங்கறதெல்லாம் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு அதுல நீங்க இறங்கணும். பெருசா இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி எல்லாம் நம்மளோட சுய ஜாதகத்தை பாக்குறது ரொம்ப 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 அவசியம். ஒருவேளை நீங்க வந்து எங்கிட்டயே பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா, ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு கூட நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஆன்லைன்லயே நீங்க பாத்துக்கலாம். இன்னொன்னு, நீங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி நீங்க முதல்ல நம்பணும், உங்களுக்கு அதுல தைரியம் வரணும், மன உறுதி வரணும். ஒருத்தங்கிட்ட கடனை கொடுத்துட்டா கூட நம்ம போய் கேட்டா ஏதாவது சொல்லுவானா, அல்லது ஏதாவது கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டானா என்ன பண்றது? இப்போவாவது கொடுப்பான்னு நம்புறோம், நம்ம போய் ஏதாவது மிரட்டி கேட்டு கொடுக்கலினா கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன செய்யறது? பயமே வேண்டாம். உங்க காசு, நீங்க வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச ஹார்ட் அண்ட் மணி, அது எங்கேயும் போயிடாது. கடவுள் உங்க பக்கம் இருக்கார், நியாயம் உங்க பக்கம் இருக்கு, தைரியமா போய் கேட்கலாம். இந்த காலகட்டத்துல என்ன வழிபாடு செய்யணும்?
டிசம்பர் பன்னெண்டு வெள்ளிக்கிழமை தான் தேய்பிறை அஷ்டமி. அன்னைக்கு நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும்னா,
தேய்பிறை அஷ்டமியில கமலபந்தம்னு சொல்லி பாம்பன் சுவாமிகள் அருளியது. கமலம் அப்படின்னாலே தாமரை. தாமரை என்பது ரிஷப ராசியின் அதிதேவதையான லக்ஷ்மிக்கு பிடித்த மலர் தாமரை. அப்ப உங்க ராசிநாதனுக்கு பிடித்த தாமரை மலரை அடிப்படையாக கொண்டதுக்கு பெயர் தான் கமல பந்தம். இந்த கமல பந்தம் என்பது பாம்பன் சுவாமிகள் அருளியது. இந்த கமல பந்தத்தை அன்றைய தினம் உங்க ராசிநாதனின் அதிதேவதையான மகாலட்சுமியின் ஆலயத்தில் ஹோமத்தில் வைத்து பூஜித்து, லக்ஷ்மியிடமும் வைத்து பூஜித்து அந்த கமல பந்தத்தை பெற்று செல்லும் பொழுதும் அன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி தினத்தில ஆறு தேங்காய் உடைத்து அதில் நெய் விட்டு அந்த பனிரெண்டு மூடியில் தீபமேற்றி நீங்கள் பிரார்த்தனையை பைரவரிடமும் அஷ்டலட்சுமியிடமும் நவகிரகத்திடமும் வைத்து விட்டு வாருங்கள். மிகப்பெரிய வெற்றி எளிமையாக கிடைக்கும். இந்த ஆலயம் எங்க இருக்கு? சேலம் மாவட்டம் தலைவாசல்ல இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து போகும்போது அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், நெய்வேலி, விருதாச்சலம் போன்ற பகுதியிலிருந்து வரீங்கன்னா உங்களுக்கு கள்ளக்குறிச்சியை தாண்டி இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டர்லையும் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் இருக்கு. இங்கேதான் இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் இருக்கு. இந்த கோவிலோட சிறப்பே கருவறையில அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் ஒன்றாக காட்சி தரக்கூடிய உலகின் முதல் ஆலயம். பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்தில் தேங்காய் தீப வழிபாடு என்பது பெரிய அளவிலான வெற்றியை தரும், உடனடியான வெற்றியை உறுதியாக தரும் ஒரு ஆலயம். அப்படிப்பட்ட இந்த அற்புதம் வாய்ந்த இந்த ஆலயம் பக்தர்களால் ஐம்பத்தி இரண்டாவது சக்தி பீடமாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு உன்னத ஆலயம், உலக பிரசித்தி பெற்ற ஆலயம். இந்த ஆலயத்தில் தேய்பிறை அஷ்டமியில வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க அங்கே நடைபெறும் ஹோமத்தில் கலந்து கொண்டு இந்த கமல பந்தத்தை பெற்று ஆறு தேங்காய் உடைத்து தீபமேற்றி வழிபாடு செய்துவிட்டு வரும் பொழுது இந்த கமல பந்தம் என்பது உங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டராக, உங்களுக்கு ஒரு செல்ஃப் அட்வைசராக, உங்களுக்கு ஒரு பேக் போனாக இருந்து பெரிய அளவுல அனுகிரகம் செய்யும். இந்த சக்தியை உணர்ந்து பாருங்கள். பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட இந்த கமல பந்தம் என்பது ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களின் ஆயுள் காலம் முழுவதும் உங்க கையில இருக்க வேண்டிய ஒரு அரிய பொக்கிஷம். இதன் சக்தியை உணர்ந்து பாருங்கள், இதன் மகிமையை பயன்படுத்தி பாருங்கள். வீட்டிலேயோ அலுவலகத்திலேயோ தொழில் செய்யற இடத்துல வியாபாரம் செய்யற இடத்துல இதை வைத்து நீங்க தினம்தோறும் பார்த்தாலே பெரிய அளவிலான பெரிய வெற்றி கிடைக்கும், தடைகள் நீங்கும். எனக்கு ஒரு விஷயத்தை தீர்க்கறதுக்கு வழி கிடைக்கலீங்க, அது தீர்க்கறதுக்கான வழி கிடைக்கும். கடனை கட்டுறதுக்கு வழி இல்லை, இன்கம் சோர்ஸ் இல்லை, இன்கம் சோர்ஸ் உருவாகும். தொழில் வியாபாரத்துல பண புழக்கம் இல்லை, தொழில்லாம் நடக்குது ஆனா பணம் ஒழுங்கா வரல, தொழிலே நடக்கல, இதை எல்லாம் மாற்றி தரும் இந்த எந்திரம். நீங்க தொழில் செய்றீங்க ஒண்ணு வச்சிருக்கலாம், வீட்டுல ஒண்ணு வச்சிருக்கலாம், உங்களோட பாக்கெட்ல எப்பவும் ஒண்ணு வைத்திருக்கலாம். பெரிய அளவிலான வெற்றியை தரும் இந்த கமல பந்தம் என்பது ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கடவுள் கொடுத்தது. சித்தர்கள் யோகிகள் எதை செய்தாலும் விசேஷமாக வடிவமைத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட இந்த கமல பந்தம் என்பது உங்களுக்கான வாழ்க்கையிலான தடைகளை முழுவதும் நீக்கும். இந்த ஐந்து மாதத்தில் இந்த கமல பந்தமும் இந்த குருவின் வக்ர காலமும் உங்களுக்கு தரும் வெற்றியை நீங்கள் உறுதியாக கமெண்ட்ல போய் பிற்காலத்துல பதிவிடுவீர்கள். அப்படிப்பட்ட இந்த உன்னத காலத்தை பயன்படுத்த ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் தவற விடாதீர்கள். இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவிலில் அன்னைக்கு நடைபெறக்கூடிய விசேஷ யாகத்தில் கலந்து கொண்டு இந்த கமல பந்தத்தை பெறுவதற்கும் தேங்காய் தீபமேற்றி வழிபாடு செய்வதற்கும் நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஸ்கிரீன்ல தெரியுது. அந்த மொபைல் நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. அலுவலக நேரம் அப்படின்னா காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரைக்கும். சோ அந்த நேரத்துல இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கமல பந்தத்தை பெறுவதற்கும் யாகத்தில் கலந்து கொள்வதற்கும் நீங்க தேங்காய் தீபமேற்றி வழிபாடு செய்வதற்கும் இந்த ஆலயத்திற்கு வருவதற்கான தகவல்களையும் நீங்க தெரிந்து கொள்ளலாம். சரியான பாதையில் சரியான விதத்தில் அணுகும் பொழுது வெற்றி உறுதியாகும். அப்ப நம்பிக்கையோடு செய்யும் எந்த விஷயங்களும் சக்சஸை தரும். அப்ப நிச்சயமாக அந்த நம்பிக்கையை உங்களுக்குள்ள தருவதற்கு தான் இந்த கமல பந்தம் உங்களுக்கு பயன்பட போகுது. அன்னைக்கு நடைபெறும் அந்த யாகமும் உங்களுக்கான வெற்றியை உறுதி செய்யும். எப்பவுமே தேய்பிறை அஷ்டமி என்பது எந்த விஷயங்கள் நீங்கணுமோ அதுக்கெல்லாம் வழிபாடு செய்யணும். தேய்பிறை அஷ்டமியில நம்ம கடன் குறையணும், என்னுடைய போட்டி குறையணும், எதிரிகளின் தொல்லை குறையணும், நோய் குறையணும், அவமானம் குறையணும், எனக்கான தன்னம்பிக்கை இல்லாத அந்த நிலைமை குறையணும், எனக்கு தைரியம் தான் அதிகரிக்கணும், எனக்கு வந்து ஒரு மன பதட்டம் இருக்கு, ஒரு ஏதோ ஒரு குழப்பம் இருந்துட்டே இருக்கா, அதெல்லாம் நீங்கணும். இதற்கு தேய்பிறை அஷ்டமி நாளில் செய்யும் வழிபாடு பெரிய அளவிலான வெற்றியை தரும். அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமியாவும் இருக்கு, மகாலட்சுமிக்கு உங்க ராசிநாதனின் அதி தேவதையான லக்ஷ்மிக்கு உகந்த வெள்ளிக்கிழமையும் வருது. அந்த நாளில் செய்யும் இந்த யாகமும் அதில் கலந்து கொள்ளும் பொழுது கிடைக்கும் அந்த கமல பந்தமும் உங்கள் வெற்றியையும் உங்கள் தடைகளையும் நீக்கி உங்களை நிம்மதியான சந்தோஷமான மன அமைதியான ஒரு வாழ்க்கையையும், குடும்பத்தில் எப்பவுமே ஒரு அமைதி இருந்தா நம்மளோட வாழ்க்கை சிறப்பாக இருக்குன்னு அர்த்தம். அந்த அமைதியை நிலைநாட்டுவதற்கான எல்லா வழிகளையும் ஏற்படுத்தி தரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள், உறவுக்காரங்க எல்லாருக்குமே வாட்ஸ்அப்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக் ஃபேஸ்புக் குரூப்ல எல்லாம் ஷேர் பண்ணி அவர்கள் வாழ்க்கையிலும் ஒரு ஒளியேற்றுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.